அவருடைய சமூகத்தை நாம் முன்பாக அனுப்பும் பொழுது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிகிறது, எரிகோ மதில்கள் சுக்குநூறாக உடைகிறது, வியாதிப்பட்ட சரீரங்கள் அவருடைய அந்த பிரசன்னத்தினாலே, அவருடைய அந்த புயத்தினாலே சுகமாக்கப்படுகிறது.
உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த ஜூன் மாதத்தின் முதலாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அற்புதமான ஆறாவது மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை வாக்குத்தத்தமாக உங்களுக்கு ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். 5 மாதங்கள் தேவன் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்திருக்கிறார், நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார், நமக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நிறைவாக தந்து சாட்சிகளாக இந்த ஆறாவது மாதத்திலே தேவன் நம்மை நிலைநிறுத்திருக்கிறார். இந்த ஆறாவது மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்கு என்று வாசிக்க விரும்புகிறேன். The book of Isaiah chapter 45 and verses 2. இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு என்று வாசிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். He wants to go before us. He is the God who goes before us. நமக்கு முன்பாக செல்லுகிற தேவனாக அவர் இருக்கிறார். அவர் செல்வதனால என்ன நடக்குது? கோணலான எல்லாவற்றையும் அவர் செவ்வையாக்க விரும்புகிறார். இந்த 5 மாதங்கள்ல ஒருவேளை நம்முடைய ஜெபங்களுக்கு பதில்கள் வராமல் இருந்திருக்கலாம், சில காரியங்களில் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், சில காரியங்களிலே நாம் விரும்புகிற அந்த முன்னேற்றத்தை பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 6வது மாதத்திலே, இந்த வருஷத்தினுடைய மத்திய மாதமாக இருக்கிற இந்த ஜூன் மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், நான் உனக்கு முன்னே போய், உங்களுக்கு முன்பாக செல்கிற தேவனாக இருக்கிறார். நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். உங்களுடைய அறிவோ, உங்களுடைய ஞானமோ, உங்களுடைய செல்வாக்கோ, உங்களுடைய அந்தஸ்தோ அல்லது உங்களுடைய மேன்மையான காரியங்களோ உங்களுக்கு முன்பாக செல்லாமல் தேவனை இந்த மாதத்திலே உங்களுக்கு முன்பாக செல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும். Allow God to go before you. Allow His presence to go before you. Let His presence, let His right hand guide you and lead you. இந்த மாதத்திலே தேவன் அற்புதமாக உங்களை வழி நடத்தி கோணலான எல்லாவற்றையும், wherever there is a problem, wherever there is an issue, wherever there is a lack, allow God to go before you. உங்களுக்கு முன்பாக அவரை செல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது என்ன செய்கிறார் என்று சொன்னால், கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிறார். He makes everything straight. எதெல்லாம் உங்களால முடியாதோ, எதெல்லாம் உங்களுடைய ஆற்றலால முடியாதோ, உங்களுடைய ஞானத்தினால முடியாதோ, உங்களுடைய பலத்தினால முடியாதோ, நாம் அவருடைய சமூகத்தை நாம் அனுமதிக்கும் பொழுது, அவரை நமக்கு முன்பாக செல்ல நாம் அனுமதிக்கும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபங்களுக்கு, நாம் விரும்புகிற அந்த காரியங்களுக்கு அவர் எல்லாவற்றையும் நாம் விரும்புகிற விதத்திலே செய்ய விரும்புகிறார். உங்களுக்கு சில உதாரணங்களை காண்பிக்க விரும்புகிறேன். தானியேல் சிங்ககபியிலே போடுவதற்கு முன்பாக அந்த தேசத்துடைய ராஜா, மந்திரிகள் ஒரு பெரிய சூழ்ச்சி வலையை தானியேலுக்கு விரோதமாக அவர்கள் பின்னும் பொழுது தானியேல் 3 வேளை ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தான். அவன் தேவனுடைய சமூகத்தை, கர்த்தரை எல்லாவற்றிலும் முன்பாக வைத்திருந்த ஒரு மனிதனாக இருந்தான். சிங்க கெபிக்குள்ள தானியேலை போடுவதற்கு முன்பாகவே அந்த சிங்க கெபிக்குள்ள தேவன் இருந்தார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது. Before he was thrown into the lion's den, God was present there to protect him. அவனை காக்கும்படியாக, அவனை தப்புவிக்கும்படியாக, அவனுக்கு ஜீவனை மறுபடியும் தேவன் கொடுக்கும்படியாக, அவனை சாட்சியாக நிறுத்தும்படியாக அந்த சிங்க கெபியிலே தானியேல் போடுவதற்கு முன்பாகவே தேவன் அங்கே பிரசன்னராக இருந்து சிங்கத்தின் வாய்களை கட்டி அவனை அந்த சிங்க கெபியிலிருந்து தப்புவித்து வெளியே கொண்டு வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. Daniel allowed God to go before him in all his situations. அவன் நன்றாக படித்தவனாக இருந்தான். ஆனாலும் அவனுடைய செல்வாக்கு, அவனுக்கு இருந்த அந்த இன்டெலிஜென்ஸ், அவனுக்கு இருந்த அந்த புத்தி கூர்மையை அவன் செயல்படுத்தாமல் தேவனை முன்பாக அவன் வைத்தான். தேவனுடைய சமூகத்தை அவன் முன்பாக அனுப்பினவனாக இருந்தான். தாவீதுடைய வாழ்க்கையில யுத்த களத்திலே தாவீது நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் யுத்தம் செய்வதற்கு முன்பாக தேவனுடைய நாமத்தை அவன் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனை முன்னிறுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனை முன்பாக அவன் அனுமதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவன் போவதற்கு முன்பாகவே தேவனை அனுப்புகிறான். தேவன் தம்முடைய வல்லமையை அங்கே வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துல தேவனை அனுமதியுங்கள். மீகா 2:13 நாம் வாசிக்கிறபடி தடைகளை நிர்மூலமாக்குகிறவர் நமக்கு முன்பே செல்லுகிறவராக இருக்கிறார். நமக்கு முன்பாக செல்லுகிறவராக இருக்கிறார். அதனாலதான் அவரை நாம் முன்பாக அனுப்பும் பொழுது, அவருடைய சமூகத்தை நாம் முன்பாக அனுப்பும் பொழுது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிகிறது, எரிகோ மதில்கள் சுக்குநூறாக உடைகிறது, வியாதிப்பட்ட சரீரங்கள் அவருடைய அந்த பிரசன்னத்தினாலே, அவருடைய அந்த புயத்தினாலே சுகமாக்கப்படுகிறது. அதனால்தான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்திலே நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். Let his presence go before you. அவர் உங்களுக்கு முன்பாக செல்ல விரும்புகிறார். அவர் செல்லும் பொழுது எல்லா தடைகள் நிர்மூலமாக்கப்படுகிறது, எல்லா நோய்கள் சுகமாக்கப்படுகிறது, எல்லா சாபங்கள் நீக்கப்படுகிறது, இருள் வெளிச்சமாக மாறுகிறது, வழியே இல்லாத இடங்களிலே புதிய வழிகள் உண்டாகிறது. அவருக்கு முன்பாக, அவருடைய வல்லமைக்கு முன்பாக, அவருடைய ஆற்றலுக்கு முன்பாக, அவருடைய அந்த சக்திக்கு முன்பாக எந்த ஒரு காரியமும் நிற்கவே முடியாது. அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.